The debate நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நிறைய பேரால பேசப்படுற, நம்பப்படுற ஒண்ணு, அதாவது ஈர்ப்பு விதி, LawofAttraction, அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம எண்ணங்களே நம்ம வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களையும் நமக்கு வர பொருட்களையும் நம்மகிட்ட ஈர்க்குது, இல்லனா உருவாக்குதுங்கிறது தான் இதோட முக்கியமான கருத்து. இந்த அலசல் எங்களுக்கு கிடைச்ச சில மூலப்பொருள் தரவுகள் அடிப்படையில அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். இந்த ஈர்ப்பு விதிங்கிறது உண்மையிலே பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை செயலாற்றும் விதியா, இல்ல இது மனுஷனோட மனசு, அதோட உளவியல் செயல்முறைகள், சில அறிவாற்றல் சார்புகள்னு சொல்றோமே, காக்னிட்டிவ் பயசஸ், அதோட வெளிப்பாடா தெரியிற ஒரு விஷயமா? நான் இந்த ஈர்ப்பு விதி நடைமுறைகளுக்கு பின்னால இருக்கிற சில உளவியல் உண்மைகளையும் அதனால கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் பத்தி பேச போறேன்.
நான் இதோட இன்னொரு பக்கத்தை பார்க்கறேன். அதாவது ஈர்ப்பு விதிக்கு அறிவியல் ரீதியான அடிப்படை இல்லைங்கிறதையும் இது எழுப்பக்கூடிய சில நடைமுறை தார்மீக சிக்கல்களையும் பத்தி என் வாதங்களை முன்வைக்கிறேன்.
சரி, முதல்ல என் தரப்புல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஈர்ப்பு விதிய ஒரு இயற்பியல் விதி மாதிரியோ இல்ல நிரூபிக்கப்பட்ட பிரபஞ்ச சக்தியாவோ எடுத்துக்கிறதுக்கு தேவையான உறுதியான, திரும்ப திரும்ப சோதனை செஞ்சு பார்க்கக்கூடிய அனுபவ ஆதாரங்கள், அதாவது எம்பிரிக்கல் எவிடன்ஸ் இல்லைங்கிறத நான் முதலே ஒத்துக்கிறேன்.
ம் ம்
இந்த பிரபஞ்ச சக்தி, எண்ணங்களோட அதிர்வுகள் மாதிரியான விளக்கங்கள் எல்லாம் பெரும்பாலும் உருவகங்களா இருக்கலாம். ஆனா அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படலைங்கிறதும் உண்மைதான். ஆனா இந்த விதியை மொத்தமா தள்ளுறதுக்கு முன்னாடி அது கூட சம்பந்தப்பட்ட சில முக்கியமான கருத்துக்களை நம்ம கவனிக்கணும். குறிப்பா சொல்லணும்னா, ஒரு நேர்மறையான மனநிலையை வளர்த்துக்கிறது, வாழ்க்கையில தெளிவான குறிக்கோள்களை வச்சுக்கிறது, அப்புறம் நாம அடைய நினைக்கிற வெற்றிய மனக்கண்ணுல நல்லா விரிவாக கற்பனை செஞ்சு பாக்குறது, இந்த மாதிரி நடைமுறைகள் உளவியல் ரீதியா பயனுள்ளதா இருக்கக்கூடுன்னு நான் நம்புறேன். ஏன்னா இந்த நடைமுறைகள் உளவியல்ல நல்லா தெரிஞ்ச சில செயல்முறைகளை தூண்டுற மாதிரி தெரியுது. உதாரணமா, தன்னிறைவு பெற்ற தீர்க்க தரிசனம்னு செல்ஃப் ஃபுல்ஃபில்லிங் ப்ராஃபஸின்னு ஒன்னு சொல்வாங்க. அதாவது ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட விளைவை, அது நல்லதோ கெட்டதோ, ரொம்ப ஆழமா நம்பும்போது அந்த நம்பிக்கை அவரோட ஆழ்மனசுல பதிஞ்சு அவரோட நடத்தைய, அவர் எடுக்கிற முயற்சிகளை, அவரோட விடாமுயற்சிய அந்த விளைவுக்கேத்த மாதிரி மாத்துது. கடைசியில அந்த நம்பிக்கை உண்மையாயிடுது. இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, அந்த விளைவை கொண்டு வந்தது ஏதோ ஒரு மர்ம சக்தி இல்ல, அந்த நபரோட மாறிய நடத்தை தான். இது போக உறுதிப்படுத்தல் சார்பு, கன்ஃபர்மேஷன் பயாஸ்னு இன்னொரு உளவியல் போக்கும் இங்க வேலை செய்யுது. அதாவது நாம எதை நம்புறோமோ அதை உறுதி செய்யற மாதிரி வர்ற தகவல்களை மட்டும் தேர்ந்தெடுத்து கவனிச்சுட்டு அதுக்கு எதிரா வர்ற தகவல்களை கண்டுக்காம விடுற மனநிலை. ஒருத்தர் ஈர்ப்பு விதியை நம்பி எதையாவது எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தற்செயலா நடக்கிற விஷயங்களை கூட, பாத்தியா நான் நினைச்சதால நடந்துச்சுன்னு தன்னோட நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி விளக்கிக்க இந்த சார்பு நிலை உதவுது.
ஆ
ஈர்ப்பு விதி மூலமா வெற்றி கிடைச்சதா சொல்லப்படுற பல கதைகளுக்கு பின்னால இந்த உளவியல் காரணிகள் தான் பெரும்பாலும் இருக்குங்கிறது என்னோட பார்வை. இந்த பயனுள்ள விஷயங்கள் உளவியல்ல ஏத்துக்கிட்ட இலக்கு நிர்ணய கோட்பாடு, கோல் செட்டிங் தியரி மாதிரி அறிவியல் பூர்வமான அணுகுமுறைகளோட ஒத்து போறதையும் நம்ம கவனிக்கணும். தெளிவான குறிக்கோள்களை வச்சு அதை அடைய முடியும்னு நம்பி அதுக்கான படிகளை மனசுல வச்சுக்கிறது வெற்றிக்கு உதவுங்கிறது உளவியல் ரீதியா ஏத்துக்கிட்ட ஒண்ணுதான்.
நீங்க சொல்ற ரேக்கத்துல சில உளவியல் கூறுகள் இருக்குங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனா நான் இத அடிப்படையிலிருந்தே வேற மாதிரி பார்க்கறேன். ஈர்ப்பு விதிங்கிறது அதோட சாராம்சத்துல ஒரு போலி அறிவியல், அதாவது சூடோ சயின்ஸ் அப்படிங்கிறது என்னோட நிலைப்பாடு. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு அறிவியல் விதின்னு சொல்லணும்னா அதுக்கு சில அடிப்படை தகுதிகள் வேணும். அதை சோதிச்சு அறிய முடியணும், டெஸ்டபிள். இது பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கணும், ஃபால்சிஃபிகபிள். திரும்ப திரும்ப செஞ்சா ஒரே மாதிரி முடிவு வரணும், ரெப்ளிகபிள். ஈர்ப்பு விதியில இந்த அம்சங்கள் எதுவுமே இல்ல. எண்ணங்கள் சக்தி வாய்ந்தது, அது பிரபஞ்சத்துக்கு சிக்னல் அனுப்புது, ஒரே மாதிரி அதிர்வுகள் ஈர்க்கப்படுது. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கலாம். ஆனா இதையெல்லாம் எப்படி அளக்கிறது? ஒரு எண்ணத்தோட அதிர்வெண் என்ன? அதை எந்த கருவியை வச்சு அளக்கிறது? பிரபஞ்சம் அந்த சிக்னலை எப்படி வாங்குது? எப்படி பதில் சொல்லுது? இதுக்கெல்லாம் எந்த ஒரு நம்பகமான அறிவியல் வழிமுறையோ அல்லது அளக்கக்கூடிய ஆதாரமோ இதுவரைக்கும் யாரும் சொல்லல. இதெல்லாம் வெறும் கற்பனையான உருவகங்கள், உண்மையான அறிவியல் கோட்பாடுகள் கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி ஈர்ப்பு விதியை சப்போர்ட் பண்றதா சொல்ற அனுபவங்கள், ஒருத்தர் என்ன நினைச்சாரோ அது அப்படியே நடந்துச்சுன்னு சொல்றது பெரும்பாலும் தற்செயல் நிகழ்வுகளை தப்பா புரிஞ்சுக்கிறதோட விளைவுதான். உளவியல்ல இத அஃபோஃபீனியான்னு சொல்லுவாங்க. அதாவது சம்பந்தமே இல்லாத நிகழ்வுகளுக்கு நடுவுல ஒரு அமைப்பையோ இல்ல ஒரு தொடர்பையோ கற்பனை செஞ்சுக்கிறது. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு நண்பரை ரொம்ப நாள் கழிச்சு நினைக்கிறீங்க, அன்னிக்கே அவர்கிட்ட இருந்து ஃபோன் வருது, உடனே நான் நினைச்சதால தான் இது நடந்துச்சுன்னு நம்புறது அஃபோஃபீனியா. இதுவும் நீங்க சொன்ன அந்த உறுதிப்படுத்தல் சார்பும் கான்ஃபர்மேஷன் பயஸும் சேர்ந்து ஈர்ப்பு விதி வேலை செய்யற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குது. ஆனா இதை விட முக்கியமான ஒரு பிரச்சனையை நான் பார்க்கறேன். அது இந்த தத்துவத்தோட நெறிமுறை சார்ந்த ஆபத்து. குறிப்பா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறவங்க, உதாரணமா கொடிய நோய், எதிர்பாராத விபத்து, போர் இல்ல இயற்கை சீற்றத்தால வர்ற இழப்புகள், தலைமுறை தலைமுறையா தொடர்ற வறுமை, இவங்களெல்லாம் அவங்களோட எதிர்மறை எண்ணங்களால இல்ல தவறான அதிர்வுகளால தான் அந்த கஷ்டங்களை ஈர்த்தாங்கன்னு சொல்றது எவ்வளவு ஆபத்தானது, மனிதாபிமானமே இல்லாதது. இது பாதிக்கப்பட்டவரையே குறை சொல்ற விக்டிம் பிளேமிங்கிற ஒரு ரொம்ப கொடூரமான நிலைப்பாடு. இது தனிநபரோட கட்டுப்பாட்டை மீறின சமூக, பொருளாதார, அரசியல், சூழலியல் காரணிகளை சுத்தமா கண்டுக்காம விட்டுடுது. அப்புறம் வெற்றிங்கிறது வெறும் எண்ணங்களால மட்டும் வர்றதில்ல. அதுக்கு கடின உழைப்பு, சரியான திட்டமிடல், திறமை, விடாமுயற்சி, சில நேரம் அதிர்ஷ்டம், சரியான நேரத்துல கிடைக்கிற வாய்ப்புன்னு பல காரணிகள் தேவை.
ஈர்ப்பு விதி இது எல்லாத்தோட முக்கியத்துவத்தையும் குறைச்சு மதிப்பிடுறத தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க சுட்டி காட்டுற அறிவியல் ஆதாரமின்மை, அப்புறம் அந்த நெறிமுறை சிக்கல்கள் ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள் தான். முதல்ல அந்த அடிப்படை இயங்குமுறை, அதாவது ஈர்ப்புங்கிறது உண்மையா இல்ல உளவியல் நிகழ்வாங்கிற அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். எண்ணங்களுக்கு அதிர்வு இருக்கு, அது பிரபஞ்சத்திலிருந்து பொருட்களை ஈர்க்குங்கிற கருத்துக்கு இயற்பியல்லையோ இல்ல நரம்பியல் அறிவியல்லையோ எந்த அடிப்படையும் இல்லைன்னு சொல்றீங்க. இது சரிதானே?
ஆமா, 100க்கு 100 சரி. அந்த அதிர்வு, ஆற்றல்ங்கிற வார்த்தைகளை ரொம்ப லூசா பயன்படுத்துறாங்க. இயற்பியல்ல ஆற்றல், அதிர்வுங்கிற வார்த்தைகளுக்கு ரொம்ப கிருத்தியமான வரையறைகள் இருக்கு. ஆனா ஈர்ப்பு விதி சொல்ற மாதிரி எண்ணங்கள் மூளையை விட்டு வெளியே வந்து ஏதோ மின்காந்த அலைகள் மாதிரி பயணம் செஞ்சு பிரபஞ்சத்தோட பேசி பொருட்களை ஈர்க்குங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல. எண்ணம்ங்கிறது மூளைக்குள்ள நடக்கிற ஒரு சிக்கலான நரம்பியல் வேதியியல் செயல்பாடு. அது எப்படி மண்டை ஓட்டை தாண்டி வெளியே இருக்கிற உலகத்துல நேரடியா ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறதுக்கு எந்த அறிவியல் பாலமும் இல்ல. இது ஒரு நம்பிக்கை சார்ந்த கூற்று, அறிவியல் இல்ல. இது அறிவியல்னு சொல்றதே அறிவியலை தப்பா பயன்படுத்துறது தான். இதுதான் போலி அறிவியலோட முக்கிய அம்சம். அறிவியல் மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும், ஆனா அறிவியல் வழிமுறைகளை பின்பற்றாது.
அந்த வாதத்தோட வலிமையை எல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. பிரபஞ்ச ஈர்ப்பு, அதிர்வுகள் மூலமா ஈர்க்கிறது மாதிரியான விளக்கங்கள் அறிவியல் பூர்வமானது இல்ல, அது வெறும் உருவகங்கள் தான்னு சொல்றதுல எனக்கும் மாற்று கருத்து இல்ல. ஆனா நான் எதை வலியுறுத்த நினைக்கிறேன்னா, அந்த அறிவியல் பூர்வமற்ற விளக்கத்தை மட்டும் எடுத்துட்டு பார்த்தா அதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் செயல்முறை கவனிக்க வேண்டிய ஒண்ணு. நீங்க சொன்ன மாதிரி எண்ணம் மூளைய விட்டு வெளியே போகாது. ஆனா ஒரு நம்பிக்கை, அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி நெகட்டிவா இருந்தாலும் சரி, ஒருத்தரோட செயல்களை, முடிவுகளை, அணுகுமுறைய நிச்சயமா மாத்தும். இது உளவியல் ரீதியா நிரூபிக்கப்பட்ட உண்மை. நான் முன்னாடியே சொன்ன அந்த தன்னிறைவு பெற்ற தீர்க்க தரிசனம் SFP இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். ஒருத்தர் ஒரு புது தொழிலை ஆரம்பிக்கும் போது நான் கண்டிப்பா இதுல ஜெயிப்பேன்னு ஒரு ஆழமான நம்பிக்கையோட, பயங்கர உற்சாகத்தோட, முழு கவனத்தோட செஞ்சா அவர் தடைகளை சமாளிக்க இன்னும் அதிகமா முயற்சி பண்ணுவாரு. மத்தவங்களோட உதவியை கேட்ட தயங்க மாட்டாரு, சோர்வடையாம உழைப்பாரு. இந்த நேர்மறையான நடத்தை அவரோட வெற்றி வாய்ப்பா அதிகமாக்குது. அதுக்கு பதிலா இது சரியா வருமா வராதான்னு சந்தேகத்தோடயே ஆரம்பிச்சா அவர் சீக்கிரமே சோர்வடைஞ்சிடலாம். சின்ன தடங்கல்களை கூட பெருசா பார்க்கலாம், முயற்சியை விட்டுடலாம். கடைசியில தோல்வி அடையும் போது நான் நினைச்சேன் இது சரி வராதுன்னு சொல்லுவாரு. ரெண்டு நிலைமையிலையும் அந்த விளைவை ஈர்த்தது பிரபஞ்சம் இல்ல, அந்த நபரோட நம்பிக்கை சார்ந்த நடத்தை தான். ஆக ஈர்ப்பு விதி வேலை செய்யற மாதிரி தெரியறதுக்கு இந்த உளவியல் மாற்றம்தான் காரணம், மர்மமான ஈர்ப்பு இல்ல. இந்த உளவியல் உண்மையை நாம மறுக்க முடியாது.
சொல்ற மாதிரி நம்பிக்கைக்கும் நடத்தைக்கும் உள்ள தொடர்பு, பிலீஃப் பிஹேவியர் லிங்க், உளவியல்ல ஏத்துக்கிட்ட ஒன்றுதான். சரி, ஆனா ஈர்ப்பு விதி என்ன பண்ணுதுன்னா இந்த உளவியல் உண்மையை எடுத்து அதை ஒரு பிரபஞ்ச மர்மமா, ஒரு பயங்கர இரகசியமா மூடி மறைக்குது. இதுதான் பிரச்சனை.
இது நேரா நம்மளோட அடுத்த விவாத புள்ளிக்கு கொண்டு போகுது. காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன். நீங்க சொல்ற மாதிரி இலக்க மனக்கண்ணுல பாக்குறது தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தலாம், செயலுக்கு தூண்டலாங்கிறது உண்மைதான். ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் கூட அவங்களோட பர்ஃபார்மன்ஸை நல்லா பண்ண இதை பயன்படுத்துறாங்க.
ஆமா, சரியா சொன்னீங்க. காட்சிப்படுத்தல்ங்கிறது வெறும் பகல் கனவு காண்றதில்ல. அது ஒரு விதமான மனப்பயிற்சி, மென்டல் பிராக்டிஸ். ஒரு தடகள வீரர் பந்தயத்துக்கு முன்னாடி ஓடுதளத்துல ஓடுறது, தடைகளை தாண்டறது, இலக்க கடக்கிறதுன்னு முழு நிகழ்வையும் மனசுக்குள்ள ஓட்டி பாப்பாரு. இது அவரோட தசைகளை தயார்படுத்துறதோட மட்டும் இல்லாம மனரீதியாவும் அவரை தயார்படுத்துது, பதற்றத்தை குறைக்குது, தன்னம்பிக்கைய, அதாவது செல்ஃப் எஃபிகசி, ஒரு குறிப்பிட்ட வேலையை தன்னால செய்ய முடியுங்கிற நம்பிக்கைய அதிகப்படுத்துது. இது வெறும் குருட்டு நம்பிக்கை இல்ல. இலக்க அடையறதுக்கான படிகளை, வரக்கூடிய தடைகளை, அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு மனரீதியா ஒத்திக பாக்கறது நிஜமான செயல்பாட்டுக்கு உதவுது. இலக்கு நிர்ணய கோட்பாடும் கோல் செட்டிங் தியரி கூட தெளிவான, குறிப்பான, அளக்கக்கூடிய, அடையக்கூடிய, பொருத்தமான காலக்கெடுவோட கூடிய இலக்குகளை நிர்ணயிச்சு அதை மனசுல தெளிவா வச்சுக்கிறது செயல்திறனை அதிகப்படுத்தும்னு சொல்லுது. அந்த வகையில காட்சிப்படுத்தல் ஒரு பயனுள்ள உளவியல் கருவிதான்.
நீங்க சொல்ற மாதிரி மனப்பயிற்சி, இலக்கு நிர்ணயம் இதெல்லாம் சரிதான். ஆனா ஈர்ப்பு விதி குறிப்பா அதோட பாப்புலர் வெர்ஷன்ஸ்ல காட்சிப்படுத்தலை எப்படி சொல்லுதுங்கிறதா என் கவலை. அது பெரும்பாலும் நீங்க எதை வேணுமோ அதை ஏற்கனவே அடைஞ்சித்த மாதிரி உணருங்க, அதை மனக்கண்ல பாருங்க, பிரபஞ்சம் அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் மட்டும்தான் சொல்லுது. இது ஒரு மாதிரி இப்படி சொல்றது மாயாஜால சிந்தனை, மேஜிக்கல் திங்கிங். இது வெற்றிக்கு தேவையான ரொம்ப முக்கியமான மத்த காரணிகளை பத்தி பேசுறதே இல்ல, இல்லனா அதை பெருசா கண்டுக்கிறதே இல்ல. கடின உழைப்பு, முறையான திட்டமிடுதல், திறமைகளை வளர்த்துக்கிறது, வெளியே இருக்கிற சூழ்நிலைகளை கவனிச்சு அதுக்கேத்த மாதிரி செயல்படுறது, தோல்விகள்ல இருந்து கத்துக்கிறது, இதெல்லாம் இல்லாம வெறும் காட்சிப்படுத்தல் மட்டும் எப்படி வெற்றியை கொடுக்கும்? ஈர்ப்பு விதி இந்த முக்கியமான செயல்படிகளை மறைமுகமா புறக்கணிக்குது, இல்லனா அதோட முக்கியத்துவத்தை குறைச்சு மதிப்பிடுது. இது எண்ணங்களே போதும், செயல் தேவையில்லைங்கிற மாதிரி ஒரு தப்பான செய்தியை குறிப்பா அனுபவம் இல்லாதவங்க கிட்ட கொண்டு சேர்க்குது. இது ஒரு முழுமையான தீர்வு இல்ல, ஒருவேளை ஒரு ஊக்கத்துக்கான ஆரம்ப புள்ளி, அவ்வளவுதான்.
நீங்க சுட்டிக்காட்டுறது ஒரு முக்கியமான நடைமுறை சிக்கல் தான். ஈர்ப்பு விதியோட சில பாப்புலர் விளக்கங்கள் நீங்க சொல்ற மாதிரி செயலோட முக்கியத்துவத்தை குறைச்சு வெறும் கற்பனைய மட்டும் முன்னிறுத்துதுங்கிறது உண்மைதான். ஒரு கருவி தப்பா பயன்படுத்தப்படுறதாலேயோ இல்ல அதோட எளிமைப்படுத்தப்பட்ட வடிவம் ரொம்ப பாப்புலரா இருக்கிறதாலேயோ அந்த கருவியோட உள்ளார்ந்த சாத்தியமான மதிப்பையே நம்ம மொத்தமா நிராகரிச்சிடணுமாங்கிறது தான் என் கேள்வி. காட்சிப்படுத்தல, மனப்பயிற்சிய, இலக்கு நோக்கிய கவனத்தை, கடின உழைப்பு, திட்டமிடலோட சேர்த்து பயன்படுத்தும்போது அது நிச்சயமா பலன் தரும். அது வெறும் மாயாஜாலமா பார்க்காம ஒரு உளவியல் கருவியா, செயல்திறனை அதிகப்படுத்த உதவுற ஒரு உத்தியா பார்த்தா அதோட மதிப்பு புரியும். இத சொல்லும்போதே நீங்க முன்னாடி சொன்ன அந்த நெறிமுறை சிக்கல் திரும்பவும் ஞாபகத்துக்கு வருது.
இது உண்மையிலே ரொம்ப தீவிரமா கவனிக்கப்பட வேண்டிய ஒண்ணு.
ஆமா, இது வெறும் தியரி பிரச்சனை இல்ல, நிஜ உலகத்துல மனுஷங்க மேல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. வாழ்க்கையில பெரிய கஷ்டங்களை சந்திக்கிறவங்க, அது நோயா இருக்கலாம், வறுமையா இருக்கலாம், போருனால் ஏற்பட்ட இழப்பா இருக்கலாம், இயற்கை சீற்றமா இருக்கலாம், இல்ல சமூக அநீதியால வந்த பாதிப்பா இருக்கலாம். அவங்க கிட்ட போய் உங்களோட எதிர்மறை எண்ணங்கள் தான் இதுக்கு காரணம், நீங்க பாசிட்டிவா நினைச்சிருந்தா இது நடந்திருக்காதுன்னு சொல்றது எவ்ளோ கொடூரமானது. இது அவங்களோட வலியை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம அவங்க மேல தேவையில்லாத குற்ற உணர்வையும் சுமத்துது. இது தார்மீக ரீதியா முழுக்க முழுக்க தப்பு. ஒரு புற்றுநோய் நோயாளிக்கோ, விபத்துல சிக்கி உடம்புல ஒரு உறுப்பை இழந்தவருக்கோ, இல்ல ஒரு அமைப்பு ரீதியான ஒடுக்குமுறையால வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வறுமையில இருக்கிறவருக்கோ இந்த தத்துவம் என்ன சொல்லுது? இது உங்க தப்புன்னு சொல்றத தவிர இது தனிநபரோட மன வலிமையையும் மீண்டு வர திறனையும் கூட கேள்விக்குள்ளாக்குது. சமூகத்துல இருக்கிற அநீதிகள், ஏற்றத்தாழ்வுகள், அதிகார அமைப்புகளோட தாக்கம் மாதிரியான பெரிய சிக்கலான பிரச்சனைகளை இது கண்டுக்கவே மாட்டேங்குது. எல்லா பழியையும் தனிநபர் மேல, அதுவும் பாதிக்கப்பட்டவர் மேலேயே போடுறதுங்கிறது ஒரு ஆபத்தான சிந்தனை போக்கு. நீங்க விவரிக்கும்போது அந்த நிலைப்பாட்டோட குரூரத்தன்மையும் நியாயமில்லாத தன்மையும் தெளிவா புரியுது. பாதிக்கப்பட்டவரையே குறை சொல்ற விக்டிம் பிளேமிங் ஈர்ப்பு விதியோட அந்த கோணம் நிச்சயமா ஏத்துக்க முடியாதது, கண்டிக்க வேண்டியது. அதை நியாயப்படுத்த எந்த காரணமும் இல்ல. ஒருத்தரோட கஷ்டத்துக்கு அவரே முழு பொறுப்புன்னு சொல்றது எந்த வகையிலயும் மனிதாபிமானமும் இல்ல, உண்மையும் இல்ல. ஆனா இங்க ஒரு வேறுபாட்டை கவனிக்கணும்னு நினைக்கிறேன். ஈர்ப்பு விதியோட இந்த தப்பான ஆபத்தான பயன்பாட்டுக்காக அதோட பேர்ல புழங்குற சில உளவியல் கருவிகளோட சாத்தியமான நன்மைகளை நாம ஒட்டுமொத்தமா நிராகரிக்க வேண்டியதில்ல. உதாரணமா நேர்மறை உளவியல்னு ஒரு துறை இருக்கு. அதுவும் சந்தோஷம், மனநிறைவு, பாசிட்டிவ் உணர்வுகள் பத்தி பேசுது. ஆனா அது அறிவியல் அடிப்படையில வேலை செய்யுது. அது கூட வாழ்க்கையில கஷ்டங்களும் எதிர்மறை உணர்வுகளும் தவிர்க்க முடியாதது, அது மனித அனுபவத்தோட ஒரு பகுதிங்கிறத ஏத்துக்குது. பிரச்சனைகளை எதிர்கொள்ற மன வலிமைய, கோப்பிங் மெக்கானிசம்ஸ், மீண்டு வர்ற திறனை, ரெசிலியன்ஸ் வளர்க்கறத பத்தி பேசுது.
ஈர்ப்பு விதியோட தியோட சொல்லப்படுற அபத்தமான ஆபத்தான கருத்துக்களை நிராகரிக்கிற அதே நேரத்துல நேர்மற மனப்பான்மை, இலக்கு நோக்கிய கவனம், தன்னம்பிக்கை மாதிரியான உளவியல் வளங்களை அறிவியல் பூர்வமான நெறிமுறை சார்ந்த வழிகள்ல வளர்த்துக்கிறது சாத்தியம் இல்லையா?
இருக்கு, கஷ்டத்தோட யதார்த்தத்தை ஏத்துக்குது. ஆனா ஈர்ப்பு விதி, குறிப்பா அதோட வணிக ரீதியான வடிவங்கள், கொமர்ஷியலைஸ்டு வெர்ஷன்ஸ், இந்த நுணுக்கங்களெல்லாம் காத்துல பறக்க விட்டுடுது. இது நம்மளோட அடுத்த முக்கியமான புள்ளிக்கு கொண்டு போகுது. இந்த தத்துவத்தோட வணிகமயமாக்கலும் கொமர்ஷியலைசேஷனும் அதனால வர்ற பயங்கர எளிமைப்படுத்தலும், ஓவர் சிம்பிளிஃபிகேஷன். த சீக்ரெட் மாதிரி புத்தகங்கள், படங்கள், அதை தொடர்ந்து வந்த ஏகப்பட்ட குருக்கள், பயிற்சி வகுப்புகள், கருத்தரங்கங்கள், இது எல்லாமே ஈர்ப்பு விதிய, குறிப்பா செல்வம், வெற்றி, உறவுகள் இதெல்லாம் அடையறக்கு ஒரு சுலபமான மந்திர சூத்திரம் மாதிரி மார்க்கெட் பண்றாங்க. இது மக்களோட ஆசைகளையும் ஏக்கங்களையும் சில நேரம் அவங்களோட டெஸ்பெர், அதாவது நிராசையும் பயன்படுத்தி ஒரு பெரிய வியாபாரமா வளர்ந்து நிக்குது. உங்க எண்ணங்களை மாத்துனா உங்க வாழ்க்கை மாறுங்கிற கவர்ச்சியான வாக்குறுதி நிறைய பேரை ரொம்ப விலை உயர்ந்த பொருட்கள், சேவைகள் பக்கம் இழுக்குது. ஆனா இந்த வியாபாரத்துக்கு பின்னால இருக்கிற உண்மையான பலன் என்ன? இது ஒரு விதமான ஆன்மீக முதலாளித்துவமா, ஸ்பிரிச்சுவல் கேபிட்டலிசமா வேலை செய்தாங்கிற கேள்வியும் வருது. இது மக்களோட பணத்தை மட்டும் இல்ல, அவங்களோட நேரத்தையும் நம்பிக்கையையும் சுரண்டுதா?
வணிகமயமாக்கலும் அதனால வர்ற அதீத எளிமைப்படுத்தலும் நிச்சயமா ஒரு கவலைப்பட வேண்டிய விஷயம்தான். இத நான் மறுக்கல. எந்த ஒரு தத்துவமோ கருத்தோ பொதுமக்கள் கிட்ட போகும்போது அது எளிமைப்படுத்தப்படுறதும் சில சமயம் அதோட உண்மையான அர்த்தம் மாறிப்போறதும் நடக்கத்தான் செய்யுது. சந்தை சக்திகள், லாப நோக்கம் இதெல்லாம் இதுல பெரிய பங்கு வகிக்குது. ஈர்ப்பு விதியும் இதுக்கு விதிவிலக்கில்ல. நீங்க சொல்ற மாதிரி இது பல நேரங்கள்ல மக்களோட பலவீனங்களை பயன்படுத்தி லாபம் பார்க்கற ஒரு தொழிலா மாறிடுதுங்கிறது கசப்பான உண்மை. ஆனா இந்த வணிக சுரண்டலை காரணம் காட்டி ஈர்ப்பு விதியோட சம்பந்தப்பட்ட சில அடிப்படையான உளவியல் நடைமுறைகள், உதாரணமா இலக்குகளை தெளிவா வரையறுக்கிறது, அதை அடையற வழிகளை பத்தி யோசிக்கிறது, தன்னம்பிக்கையோட செயல்படுறது, ஒரு தனிநபருக்கு கொடுக்கக்கூடிய உளவியல் ஊக்கத்தையோ சைக்காலஜிக்கல் பூஸ்டையோ இல்ல சுயதிறன் மேம்பாட்டுக்கான உந்துதலையோ நாம மொத்தமா ஒதுக்கிடணுமா? அந்த நடைமுறைகளோட உளவியல் அடிப்படைய புரிஞ்சுகிட்டு அதை யதார்த்தமான எதிர்பார்ப்புகளோட அறிவியல் பூர்வமான அணுகுமுறைகளோட நெறிமுறை தப்பாம பயன்படுத்தினா அது ஒருத்தரோட வளர்ச்சிக்கு உதவக்கூடும் இல்லையா? ஆக என்னோட தரப்பு வாதங்களோட இறுதிச் சுருக்கமா நான் சொல்ல விரும்புறது இதுதான். ஈர்ப்பு விதிய பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை சட்டமாவோ அறிவியல் விதியாவோ ஏத்துக்கிறதுக்கு தேவையான நம்பகமான ஆதாரங்கள் இல்ல. அதோட அதிர்வுகள், பிரபஞ்ச ஈர்ப்பு மாதிரியான விளக்கங்கள் அறிவியலுக்கு புறம்பானது. ஆனா இந்த லேபிளை தாண்டி பார்த்தா அதோட பேர்ல பிரபலமா இருக்கிற சில நடைமுறைகள், குறிப்பா நேர்மறையான எதிர்பார்ப்புகளை வளர்த்துக்கிறது, தெளிவான இலக்குகளை நிர்ணயிக்கிறது, அதை அடையிற வழிகளை மனக்கண்ணுல நல்லா காட்சிப்படுத்துறது, இதுக்கெல்லாம் உண்மையான உளவியல் தாக்கங்கள் இருக்கு. இது தன்னிறைவு பெற்ற தீர்க்க தரிசனம், இலக்கு நோக்கிய கவனம் மாதிரியான நிரூபிக்கப்பட்ட உளவியல் நிகழ்வுகள் மூலமா நம்ம நடத்தைய மாத்துது. அந்த மாறிய நடத்தை தான் யதார்த்தத்துல விளைவுகளை ஏற்படுத்துது. இந்த உளவியல் கருவிகளை அதோட அறிவியல் அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு யதார்த்தமான திட்டமிடல் மற்றும் கடின உழைப்போட சேர்த்து நெறிமுறை சார்ந்த வழிகள்ல பயன்படுத்தும்போது அது தனிமனித வளர்ச்சிக்கும் இலக்குகளை அடையறதுக்கும் ஒரு துணையா இருக்க முடியும்.
நான் இந்த முடிவுக்கு வரல. என்னோட இறுதிச் சுருக்கம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. ஈர்ப்பு விதியோட மைய கருத்துக்கள் அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படாதது மட்டும் இல்ல, அது அறிவியலோட அடிப்படை விதிகளுக்கே எதிரா இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால இது ஒரு போலி அறிவியலுங்கிறதுல நான் உறுதியா இருக்கேன்.
நீங்க சொல்ற மாதிரி இதை நம்புறதாலேயோ இல்ல இதோட சில நடைமுறைகளை ஃபாலோ பண்றதாலேயோ சிலருக்கு உளவியல் ரீதியான ஊக்கமோ இல்ல தற்காலிக நம்பிக்கையோ கிடைக்கலாம். ஆனா இது பெரும்பாலும் அஃபோஃபெனியா, உறுதிப்படுத்தல் சார்பு மாதிரியான அறிவாற்றல் பிழைகளோட விளைவாதான் வேலை செய்யற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற பாதிக்கப்பட்டவரையே குறை சொல்ற ஆபத்தான நெறிமுறை சிக்கல், அப்புறம் வெற்றிக்கு தேவையான கடின உழைப்பு, திட்டமிடுதல், வெளியே இருக்கிற யதார்த்தங்களை கணக்கில் எடுத்துக்கிறது, இதையெல்லாம் குறைச்சு மதிப்பிடுற இல்ல புறக்கணிக்கிற போக்கு, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கும் போது இது ஒரு வாழ்க்கைக்கான வழிகாட்டியாவோ வெற்றி பெறதுக்கான உத்தியாவோ பின்பற்றுறது ரொம்ப ஆபத்தானது. உண்மையான நீடிச்ச வெற்றிக்கு மாயாஜால சிந்தனைகளை நம்புறதை விட யதார்த்தத்தை ஏத்துக்கிட்டு அறிவாற்றல் சார்புகளை கடந்து தெளிவான திட்டமிடல், விடாமுயற்சியோட செயற்பாடு, தோல்விகளிலிருந்து கத்துக்கிற பக்குவம், அப்புறம் மீண்டு வர நெகிழ்வுத்தன்மை, ரெசிலியன்ஸ், இதுங்க தான் உண்மையான அடித்தளமா அமையும்.
ஈர்ப்பு விதின்னு சொல்ற இந்த ரொம்ப பிரபலமான அதே சமயம் கொஞ்சம் சர்ச்சைக்குரிய கோட்பாடு பத்தின ரெண்டு வேறுபட்ட ஆழமான பார்வைகளை இன்னைக்கு நாம விரிவாக அலசி ஆராய்ஞ்சோம். ஒரு கருத்து பரவலா நம்பப்படுறதாலயோ இல்ல சந்தையில நல்லா விக்கிறதாலயோ மட்டுமே அது உண்மையாகவோ பயனுள்ளதாகவோ ஆகிதாதுங்கிறத இந்த உரையாடல் நமக்கு திரும்பவும் ஞாபகப்படுத்துது.
அதே நேரத்துல ஒரு கோட்பாடு போலி அறிவியல்னு முத்திர குத்தப்பட்டா கூட அது கூட சம்பந்தப்பட்ட சில நடைமுறைகளுக்கு பின்னால இருக்கக்கூடிய உளவியல் உண்மைகளை நாம ஆராய தவறக்கூடாதுங்கிறதையும் இது காட்டுது. ஒரு விமர்சன பார்வையோட கிரிட்டிக்கல் திங்கிங்கை அணுகும்போது தப்பான விளக்கங்கள்ல இருந்து பயனுள்ள உளவியல் உத்திகளை பிரிச்சு எடுத்து அதை சரியான முறையில பயன்படுத்த முடியுமாங்கிறதையும் நாம யோசிக்க வேண்டியிருக்கு.
நிச்சயமா இந்த விவாதம் ஒரு முடிவுக்கு வந்தாலும் இங்க நாம பேசின மூலப்பொருள்ல ஈர்ப்பு விதியோட உளவியல், தத்துவம், அப்புறம் சமூக தாக்கங்கள் பத்தி மேலும் சிந்திக்கிறதுக்கும் ஆழமா ஆராயறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறது தெளிவா தெரியுது.